அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் உங்களோட நான் பேச இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஏப்ரல் 11, 12, 13, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 3 நாளும் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் கடவூர் அப்படிங்கிற கிராமத்தில் செசி அப்படிங்கிற ஒரு வளாகம் இருக்குது. இந்த வளாகத்தில் ஒரு 3 நாள் RTI கட்டண பயிற்சி வகுப்பு நடத்துறதுக்கான ஏற்பாடை பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு RTI விழிப்புணர்வை நம்ம கடந்த 10 வருடங்களாக நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக மதுரையை சேர்ந்த அன்புக்குனிய நண்பர் திரு ஹக்கீம் அவர்கள் 400க்கும் மேற்பட்ட வகுப்புகளை வந்து இது வரைக்கும் நடத்தியிருக்காங்க. பல இடங்களில் பள்ளிகள், கல்லூரிகள், பல இடங்களில் வந்து நம்ம இந்த ஊழல் லஞ்சத்துக்கு எதிரான இந்த சட்டத்தை எப்படி நம்ம பயன்படுத்துறோம் நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் எங்கள் நினைவில் இல்லை நம்ம வந்து கட்டணத்திற்காக ஒரு வகுப்பை நடத்தினோம் என்று. ஆனால் கட்டணத்திற்காக ஒரு சில இடங்களில் நடத்தியிருக்காங்க, அதுக்கு நம்ம போயிருக்கோம். ஏன்னா அந்த அரங்கத்துக்கு வாடகை கொடுப்பதற்கும் மதிய உணவு கொடுப்பதற்கும் ஒரு வேளை 100, 200 இப்படி தான் கட்டணம் வசூல் பண்ணி நடத்தியிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட 100 வகுப்புக்கு ஏதாவது 2 வகுப்பு ஒரு வகுப்பில் தான் அந்த மாதிரி நடந்திருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் கட்டண பயிற்சி வகுப்பு நம்ம வந்து நடத்துனது ரொம்ப ரொம்ப ரேரு, குறைவு. ஆனால் ஏன் வந்து இப்போ அந்த கட்டண பயிற்சி வகுப்பு நடத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத நான் உறவுகளுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வருகிற ஆகஸ்ட் 10 நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த போகிறோம். RTI ஆர்வலுடைய மாநாடு மதுரையில் தமுக்கம் மைதானத்தில் நம்ம நடத்த போகிறோம். இது கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட மக்களை நம்ம எதிர்பார்க்குறோம். இதில் 5000த்திற்கும் மேற்பட்ட RTI மனுக்களை எழுதி நம்ம அரசுக்கு நம்ம அனுப்ப போகிறோம். அது மட்டும் இல்லை, 20க்கும் மேற்பட்ட தீர்மானங்களை நம்ம இயற்றப் போகிறோம். அதெல்லாம் நம்ம அரசுக்கிட்டேருந்து எப்படி நம்ம செயல்முறைப்படுத்துவதுன்னு சொல்லி நம்ம வந்து வழிமுறைப்படுத்த போகிறோம். அதை தாண்டி 20 வருடம் ஆயிடுச்சு இந்த சட்டம், அதை நம்ம செலிப்ரேட் பண்ணும் விதமாகவே தமிழ்நாட்டில் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக இத்தனை பேர் RTI ஆர்வலர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு யூனிட்டியை நம்ம காட்டும் விதமாகவும் இந்த மாநாடை நம்ம கண்டஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாநாடு அவசியமான ஒன்றா அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி காலகட்டத்தில் நிச்சயமான அவசியமான ஒன்று. ஏன்னா எங்கு பார்த்தாலும் ஊழல் லஞ்சம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆகவே இந்த சட்டத்தை நம்ம வலுப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்குது. இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் அந்த சட்டம் நீர்த்து போய் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம அதை நம்ம வந்து வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இந்த சட்டத்தை வலுப்படுத்தினாவே போதும், இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளால் கட்டமைச்சிட முடியும். ஆகவே இதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த சட்டத்திற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் சொல்லி இதற்கென்று ஒரு மாநாடு நடத்த போகிறோம். சங்கங்கள் நடத்தியிருக்காங்க, கட்சிகள் நடத்தியிருக்காங்க, பல இயக்கங்கள் நடத்தியிருக்காங்க, எங்கேயாவது சட்டத்திற்கு மாநாடு நடத்தியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா உண்மையிலே இந்தியா லெவலில் ஏன் உலகத்திலே நாம தான் நினைக்கிற முதல் முறை நம்ம நடத்த போகிறோம். ஆகவே இதற்கு பல திட்டமிடல்கள், 19 குழுக்கள் இப்படிலாம் நம்ம அமைச்சிருந்தாலும் கூட நிதி என்பது நம்மளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான தேவையாக இருக்குது. பணம் இல்லாமல் இங்கே எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? இதை நம்ம வந்து செலவு செய்யணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 28 லட்சம் வரைக்கும் நம்ம வந்து அதை செலவு செய்ய வேண்டிய தேவை இருக்குது இந்த மாநாடு நடத்துவதற்கு. அப்போ இந்த பணத்தை எப்படி நம்ம ஈடுகட்டுறது அப்படின்னு நம்ம 5 விதமாக பல பிளான்களை நம்ம வச்சிருந்தாலும் கூட அதில் ஒரு பிளான் தான் இந்த கட்டண பயிற்சி வகுப்பை நம்ம நடத்தலாம் அப்படின்னு. இதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நானோ அல்லது ஹக்கீம் அவர்களோ இல்லை மற்ற தியாகராஜன் அவர்களோ இல்லை மற்ற ஞானசேரோ மற்ற நபர்களோ யாரோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு போக மாட்டோம். RTI மாநாட்டுக்கு தனியாக ஒரு அக்கௌண்ட் நம்ம கிரியேட் பண்ணிக்கோ, அந்த அக்கௌண்ட்டில் அந்த பணத்தை செலுத்திடுவோம்.
இந்த கட்டண பயிற்சி வகுப்போட நோக்கமே இதுதான். இதில் வந்து 31 பிரிவுகளையுமே A to Z தெள்ள தெளிவாக அக்குவேற ஆணிவேரா பிரித்து டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு உங்களுக்கு இந்த RTI சட்டம்னா என்ன ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து 3 நாளும் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவோம். அந்த 3 நாள் உணவு, தங்குவதற்கு எல்லாமே அங்கேயே எல்லாம் ஏற்பாடு பண்ணப்படுகிறது. ஆகவே அன்புக்கினிய உறவுகள், அதாவது நீங்கள் மாநாட்டுக்கு என்னோடய பங்களிப்பை நான் செலுத்த விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள், நீங்கள் சும்மா உங்களோட நிதியை தர வேண்டாம். ஏன்னா இது கொஞ்சம் கூடுதலான நிதி. நம்ம 6450 ரூபா நம்ம கட்டணம் நியமிச்சிருக்கோம், அது கூடுதலான நிதி. ஆகவே அந்த நிதியை நீங்கள் எங்களுக்கு தரணும் அப்படின்னா அந்த நிதியை கொடுத்த உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கணும் இல்லையா? இதில் பாதியை வந்து நம்ம பாதிக்கு மேலே நம்ம அங்கே அரங்கத்துக்கே நம்ம செலவு பண்ணி அங்கே சாப்பாட்டுக்கெல்லாம் செலவு பண்ணால் கூட அதில் வரக்கூடிய ஒரு பாதி லாபத்தை நம்ம மாநாடு நடத்துவதற்கான நம்ம முயற்சி பண்ண போகிறோம். ஆகவே மாநாடை முன்னிட்டு தான் இந்த வகுப்பு நம்ம நடத்த போகிறோம். நிறைய உறவுகள் என்ன விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, கட்டண பயிற்சி வகுப்புக்கு இவ்வளவு கட்டணம்லாம் வந்து நிர்ணயித்து அந்த சட்டத்துக்கு அது சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. உண்மையிலே வந்து அதில் எங்களுக்கும் திருப்தி இல்லை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது கட்டாயத்தின் அடிப்படையில் நம்ம நடத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. உறவுகளை நம்ம வந்து போர்ட்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இலவசமாக கொடுங்க, நம்ம யாரையும் வற்புறுத்தணும் அப்படிங்கிற போது அது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஆக இப்படி ஒரு பயிற்சி வகுப்பு நடத்தும் போது அவங்களுக்கு அது யூஸாக இருக்குது. நிறைய வழக்கறிஞர்கள் கேட்குறாங்க, நிறைய ஆசிரியர்கள் கேட்குறாங்க, நிறைய பேர் இந்த பத்திரம் எழுதுறவங்க, ஆவண எழுத்தர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த மாதிரி இந்த சட்டத்தை முழுசாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட உறவுகளுக்கு இது ஒரு வாய்ப்பு நம்ம கொடுப்போமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த பயிற்சி வகுப்பை நடத்தும். முழுக்க முழுக்க ஹக்கீம் அவர்கள் இந்த பயிற்சி வகுப்பை வந்து கண்டஸ்ட் பண்ணுவாங்க. ஹக்கீம் கூட சேர்ந்து நான், நம்ம அன்புக்கினிய அண்ணன் தியாகராஜ் அண்ணன், ஞானசேகர் அண்ணன், மற்ற அன்புக்கினிய ஒரு தம்பிங்க, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து முழுசாக அப்படி A to Z உங்களுக்கு வந்து எடுத்து புட்டு புட்டு தனித்தனியாக வச்சு அதை விளக்கி சொல்கிறதுக்கான ஒரு ஆயத்தத்தை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆகவே அன்புக்கினிய உறவுகள் கட்டணத்தை செலுத்தி நீங்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும்படி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60 பேர் வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ உறவுகள் நீங்கள் வந்து கலந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த திரையில் தோன்றக்கூடிய இந்த எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு, தம்பி விமல் அவர்களுடைய எண் இது, இதை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய முன்பதிவு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சி. நான் வர முடியலைங்க, ஆனால் என் நண்பர் ஒருத்தர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காரு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த தகவலை உங்களுடைய நண்பருக்கு பகிருங்க. அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அது குறித்த முழு தகவலையும் நான் தந்திருக்கேன். உறவுகள் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி ஒரு விஷயத்தை நடத்தினா மட்டுமே இங்கே ஒரு மாற்றத்தை நிகழ்த்த முடியும். ஊர் கூடி தேர் இழுத்தாதான் அதை போய்ச்சேன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி எனக்கு என்ன, அவங்க நடத்திக்கிறாங்க, அவங்க எப்படியோ வசூல் பண்ணிக்கிறாங்க, அவங்க ஏதோ ஆர்டிஎ மாநாடுன்றாங்க, அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்க்க, நம்ம இப்படி எல்லாருமே கடந்து போயிட்டோம்னா இங்கே மாற்றம் என்பது வெறும் சொல்லாகத்தான் இருக்குமே தவிர அது செயல்வடியப்படாது. ஆகவே அதை செயல்வடிவ மாற்றம் என்ற சொல்லை செயல்வடியப்படுத்தணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்கே உழைக்க வேண்டிய தேவை இருக்குது. எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய பங்களிப்பை நம்ம செலுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே தான் இந்த வகுப்பை நம்ம நடத்துகிறோம். ஆகவே அன்புக்குரிய உறவுகள் இதை புரிந்து கொண்டு செயல்படுங்க அப்படின்னு நம்புகிறோம். விமர்சனங்கள் ஏதாவது நீங்கள் முன் வைப்பீங்க அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட்டில் வந்து உங்களுடைய விமர்சனங்கள் முன்வைக்க வேண்டாம். நீங்கள் உங்களுடைய ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், கருத்து கேட்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது சம்மந்தமாக வந்து முடிஞ்ச வரைக்கும் மற்ற உறவுகளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணாமல் என்கரேஜ் மட்டும் பண்ணக்கூடிய உங்களுடைய பாசிட்டிவான கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதற்கான நம்ம கட்டணம் நியமிச்சிருக்கிறது 6450 ரூபா கட்டணம் நியமிச்சிருக்கோம். ஆகவே வந்து இது கூடுதல் தொகை மாதிரி தெரிஞ்சாலும் கூட உண்மையிலே இதில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து நம்ம வந்து தனியாக கொண்டு போகிறது கிடையாது. நம்ம மீட்டிங் தான் சில நம்ம நம்ம வந்து மாநாட்டு தான் செலவு பண்ண போகிறோம். ஆகவே மனப்பூர்வமாக அது உறவுகள் வந்து நீங்கள் அதை செலுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.